கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய ஜும்மாவுடைய நாளை அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த அன்னைக்கு நாம் பிரத்யேகமாக ஓத வேண்டிய அல்லாஹுடைய இஸ்மை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு சின்ன இஸ்முகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்பவே பலம் வாய்ந்ததாக இருக்குது. அதுவும் எந்த விஷயத்துலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருப்பங்களை எல்லாம் இருக்குல்ல, அதற்கெல்லாம் உயிர் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நமக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது, நம்ம என்னென்னமோ நினைக்கிறோம், கேட்குறோம். இதெல்லாம் நடந்துட்டா பரவாயில்லையே, என்னுடைய லைஃபே மாறிடுமே அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கோம். எல்லாரும் துவா கேட்கும்போது இது நடந்தால் நல்லாயிருக்கும், அது நடந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு 1க்கு 4ஆக 10ஆக தான் நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்டுட்டு இருக்கோம். நம்ம எச்சா தான் கேட்குறோம். ஆனாலும் அத்தனையும் கிடைக்குதானா கிடைக்கிறதில்ல. அதே மாதிரி தான் நமக்கு ஒரு கற்பனை இருந்து கொண்டே இருக்கும். நம்ம இப்படிலாம் நடந்தால் நம்ம லைஃப் மாறிடுமே, இந்த ஒரு வேலை கிடைச்சா நம்ம என்ன பண்ணிடலாம், நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு போயிடலாமே, நம்ம குடும்பத்துக்கு உதவிடலாமே, அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நமக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த எண்ணங்கள் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பலிக்கிறதே கிடையாது, எல்லாருக்கும் கபுலாகிறதே கிடையாது. ஆனால் நீங்கள் இதை ஓதுங்க, அதற்கு உயிர் கொடுக்கக்கூடியதாக இந்த இஸ்முகள் இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த எண்ணங்களை பழித்திட செய்யும்னு சொல்லலாம். இது எவ்வளோ ஒரு அவசியமான விஷயம் சொல்லுங்க. நம்ம கேட்குறதெல்லாம் அல்லாஹ் உயிர் கொடுத்து அதை அப்படியே அனுப்பி வைத்தா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த பாக்கியத்தை நம்ம இந்த ஜும்மாவுடைய நாளில் பெறுவதற்காகத்தான் அந்த இஸ்முகளை பார்க்குறோம். முதல்ல ஒரு ஜும்மாவுடைய நாளை அடையக்கூடிய முஹ்மின் நம்ம என்ன செய்யணும்னா, நாம் ஜும்மாவுடைய நாளில் செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றணும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இபாதத்தை ஏதாவது சொன்னால் அதை செஞ்சிடறாங்க. ஆனாலும் ஜும்மாவுடைய சுன்னத்துகளையும் ஜும்மாவுடைய ஃபரல்களையும் நம்ம விட்டுறோம். நீங்கள் சுன்னத்துகளையும் ஃபரல்களையும் விட்டுட்டு நாம் சொல்கிறதெல்லாம் நஃபுல் தான். நஃபுலை செஞ்சு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா முழு பலனை அடைய முடியாது. நஃபுல்னு சொன்னோன்னா தொழுகைன்னு நினச்சிடாதீங்க. ஃபரலுக்கு அடுத்தபடியாக சுன்னத் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம்னாவே அது நஃபுல் தான். அது திக்ரா இருந்தாலும், துவாவாக இருந்தாலும், இஸ்மா இருந்தாலும், தொழுகையாக இருந்தாலும், நோன்பா இருந்தாலும், அதாவது கடமை இல்லாததை அதிகமாக உபரியாக நம்ம செய்கிறது எல்லாமே நஃபுல் தான். நீங்கள் நஃபுல தான் நீங்கள் தினமும் நீங்கள் வீடியோலாம் பார்க்குறீங்கள, யார் வீடியோ பார்த்தாலும் சரி, எத்தனை வீடியோ பார்த்தாலும் சரி, என்ன தேவைக்கு நீங்கள் வீடியோ பார்த்தாலும் அதிகமாக நீங்கள் பார்க்குறதெல்லாம் நஃபுலான இபாதத் தான். ஆனால் அந்த நஃபுலான இபாதத்தை நீங்கள் செஞ்சாலும் கூட உங்களுடைய ஃபரலையும் சுன்னத்தையும் நீங்கள் விடுவதனால அதனால அந்த நஃபுல் என்ன பண்ணுறதில்ல, முழு பலனை உங்களுக்கு கொடுக்கறதில்ல. அதனால் நீங்கள் எப்போ யார் வீடியோ பார்த்து எந்த அமலை செஞ்சாலும் சரி, முதல்ல நீங்கள் ஃபரலையும் சுன்னத்தையும் விடாமல் கடைப்பிடிங்க. அதில் ஜும்மாவுடைய நாளுடைய சுன்னத்துகள் என்னவாக இருக்குது? ஜும்மாவுடைய நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி என்ன சொன்னாங்க? இந்த ஜும்மாவுடைய நாள் வந்தால் மறுமையுடைய நாளாக இருக்குது, அதனால மறுமையுடைய நினைவோடு இந்த நாளை கழியுங்க, இந்த நாள்லையாவது நம்ம என்ன பண்ணணும், மறுமையை பற்றியான சிந்தனைகள் நமக்குள்ள வரணும். அதே மாதிரி இந்த நாளை அமல்களை கொண்டு அலங்கரியுங்க அப்படின்றாங்க. சுபஹானல்லாஹ், அமல்களை கொண்டு ஒரு நாளையே வந்து அலங்கரிக்க சொல்லியிருக்காங்க, டெக்கரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நீங்கள் வகை வகையான அமல்கள் செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அலங்கரிக்கிறதுனா நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஜாஸ்தியாக செய்யணும், இல்லாட்டினா அழகழகாக அதிக அதிகமாக செய்யணும். அதனால இந்த அன்னைக்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்பெஷலான இபாதத்தான் நிறைய செய்யலாம். திக்ரு செய்யலாம், துவா செய்யலாம். அந்த மாதிரி வந்து வெரைட்டி வெரைட்டியாக எல்லா இபாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் செஞ்சு இந்த நாளை வந்து ஸ்பெஷல் பண்ணி காட்டுங்க. யா அல்லாஹ், நான் ஜும்மாவுடைய நாளை வந்து அமல்களை கொண்டு அலங்கரித்து வச்சிருக்கேன் யா அல்லாஹ், இந்த மாதிரி நான் மற்ற நாளில் கூட அமல் செய்ததில்லையே, இந்த நாளை வந்து நீ சிறப்பித்து கொண்டிருக்காய், அதனால நானும் உனக்காக நான் சிறப்பித்தேன் யா அல்லாஹ், எனக்கு இதன் பாக்கியத்தை கொண்டு துவாக்களை கபுல் செய்து வைங்க நீங்கள் கேட்கணும். ஏன்னா ஜும்மாவுடைய நாள் அமல்களை சிறப்பிக்க சொன்னாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே நாளில் அல்லாஹு ஒரு மனிதனுக்கு ரகசியமான நேரத்தை வைத்திருக்கான். அந்த நேரத்தில் ஒரு அடியான் கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம துவாக்கள் கபுலாகக்கூடிய அடியானாக இருக்கணும்னா நாம் இந்த நாளுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுத்தவர்களாக இருக்கணும். நீங்கள் இந்த நாளை கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை பார்த்து அல்லாஹ் உங்களுடைய நாட்டத்தை இந்த ஜும்மாவுடைய நாளில் நிறைவேற்றுவான். அதனால நீங்கள் ஜும்மாவுடைய நாளை பரிபூர்ணமான மன தூய்மையோடு நீங்கள் அமல்கள் செய்து பாருங்க. அடுத்த ஜும்மா வரையும் 2 ஜும்மாவிற்கு இடர்பட்ட நேரம் முழுவதுமே உங்களுக்கு என்னவா இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கேட்கறதெல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களாவே நடந்துட்டு இருந்தாலும் நிறைய விஷயங்களா தெரியும் நமக்கு. பரவாயில்லையே, இந்த வாரம் எந்த காரியத்தை தொட்டாலும் நல்லதா நடக்கு, தினமும் ஒரு நல்ல விஷயம் நடந்துருது, தினமுமே நமக்கு பிரச்சனையே இல்லை, ஒரு ஸ்மூத்தாக இருக்கே நாளெல்லாம், டென்ஷனே இல்லையே அப்படிங்கிறக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஒரு நிம்மதியாக இருந்துட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா அதுவே நமக்கு பெரிய சந்தோஷமா இருக்கும். அப்படி நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜும்மாவுடைய நாளை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. அதில் நம்ம கனவுகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய இந்த 2 இஸ்முகள், யா முஹி அதாவது வந்து உயிர்ப்பிப்பவன் அர்த்தம், யா முஈது மீட்டுகிறவன் அர்த்தம். இந்த 2 இஸ்முகள் இருக்கு பாருங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்த இஸ்மு. யா முஹி அப்படின்னா அல்லாஹுதான் படைப்பாளனாக இருக்கான், அல்லாஹுதான் எல்லாவற்றையுமே படைத்திருக்கான். அது மனிதர்களாகட்டும், செடிகளாகட்டும், ஜின்களாகட்டும், வானமாகட்டும், பூமியாகட்டும், ஒரு விஷயத்துக்கு அல்லாஹு தான் உயிர் கொடுத்துருக்கான். அந்த செடி ஒன்று உயிரோடு இருக்குன்னா கூட அல்லாஹுடைய நாட்டத்தில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவனுடைய வல்லமையை நம்ம சொல்கிறோம். உன்னை தவிர இங்கே யாருமே வந்து என்ன பண்ண முடியாது, யாருக்குமே வந்து அதற்கான உயிரை கொடுக்க முடியாது. யா அல்லாஹ், என்னுடைய கனவுக்கும் தேவைக்கும் நீயே உயிர் கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல என்ன பண்ணுங்க, ஏன் முஹி ஓதுங்க. ரெண்டாவதாக ஏன் முஈது சொன்னோம்ல, அல்லாஹ் நம்மளை மீட்டுவான். அதாவது வந்து நம்ம எவ்வளவோ கஷ்டத்தில் இருப்போம், எவ்வளவோ துன்பத்தில் இருப்போம், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள் இருக்கும், நம்ம வாழ்க்கையே பார்த்திங்கன்னா அது பள்ளத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். நாமளே சொல்லுவோம், கிணத்துக்குள்ளே மூழ்கிற மாதிரி நம்ம நிலமை மூழ்கி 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 கீழே போயிட்டே இருக்குது. எல்லாரும் மேலே போகிறாங்க, நாம் மட்டும் என்ன பண்ணுறோம், அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு போகிறோமேன்னு சொல்லிட்டு சில நேரங்களில் வந்து கவலையாக இருக்கும் நமக்கு. நம்மளுடைய வாழ்வாதாரமாக இருக்கலாம், இல்லை நமக்கான ஆதரவுகளாக இருக்கலாம், நம்மளுடைய உறவுகள்னால இருக்கலாம், அது எதில் வேணால் இருக்கலாம். அது தொழிலோ குடும்பமோ, நீங்கள் ரொம்பவே வந்து லோன்லியாக இல்லை வந்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணால் நீங்கள் இதை ஓதுங்க. அல்லாஹ் உங்களை மீட்டு மேலே கொண்டு வருவான். சில நேரங்களில் நாமெல்லாம் முன்னேறக்கே வாய்ப்பில்லை, அவ்வளோதான், நம்ம நசீபே இப்படி தான் அப்படிங்கிற அளவுக்குலாம் வெறுத்து போகக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் வரும். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கெட்டதை தவிர வேறு எந்த நல்லதும் நடந்துடாது. அப்படிலாம் நடந்துட்டு இருக்கும்போது கூட இந்த ஒரு வார்த்தையை ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை என்ன பண்ணுவான், மீட்டு கொண்டு வருவான். அதிலிருந்து யா அல்லாஹ் நீயே மீட்டுகிறவனாக இருக்கிறாய், என்னுடைய கெட்ட பழக்கத்திலிருந்து என்னை மீட்டு விடுவாயாக, என்னுடைய கவலையிலிருந்து என்னை மீட்டு விடுவாயாக, அதே மாதிரி என்னுடைய கஷ்டத்திலிருந்து என்னை மீட்டு விடுவாயாகன்னு சொல்லிட்டு உங்களுடைய சூழ்நிலை என்னவோ அதை அனைத்திலிருந்தும் அல்லாஹ் உங்களை மீட்டு விடுவான். நீங்கள் அதை மனதார அல்லாஹ்விடத்துல ஓதிக்கொள்ளுங்க. இந்த இரண்டையுமே நீங்கள் எப்போ ஓதலாம்னா, நீங்கள் ஜும்மாவுடைய இரவு வரையும் நம்ம எப்போ வேணால் ஓதிக்கலாம். நீங்கள் இரவு தூங்குற வரையும் கூட நீங்கள் வந்து இந்த இஸ்முகளை ஓதி நீங்கள் இந்த வாரத்திலிருந்து அடுத்த வாரம் வரையும் இதனுடைய பலனை வந்து அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொள்ளலாம். இன்னும் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜும்மா அப்படிங்கிறது நம்ம அந்த தொழுகையுடைய அந்த மதியான நேரத்தோடு சேர்ந்தது தான் நமக்கு ஜும்மாவாட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்சதுமே நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த ஜும்மாவுடைய ஸ்பெஷல் நமக்கே வந்து என்ன ஆயிரும், குறைஞ்ச மாதிரி என்ன ஆயிரும், விட்டுருவோம், அவ்வளோதான். அந்த மதியானம் வரையும் ஒரு பரபரப்பாக இருக்கும். அதனால வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு தொழுகிறதுக்கு முன்னாடி இந்த அமலை செய்து கொண்டாலும் உங்களுக்கு இன்னும் ஸ்பெஷலாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொழுகிறதுக்கு முன்னாடியே குளிச்சுட்டு வந்து செய்யுங்க. இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணுங்கள், தூங்குறதுக்குள்ளே வந்து செஞ்சு முடிச்சுக்கொள்ளுங்க. எத்தனை தடவை ஓதணும்னு கேட்டிங்கன்னா இரண்டையுமே நீங்கள் 41 முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுடைய அனைத்து ஹாஜத்துகளையும் ஏற்றுக்கொள்வானாக. நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்லிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்காகலாம் நான் வந்து படித்து துவா செய்துட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய நேரத்திலையும் உங்களுக்காக நான் வளமையாக வந்து துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவான். எனக்காகவும் துவா செய்து கொள்ளுங்க. இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தினமும் நாம் போடக்கூடிய பயன் தரக்கூடிய அமல்களை நீங்களும் பார்த்து பலன் பெற்றுவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.